யோபுவின் வாழ்க்கை சரித்திரம். யோபுவுக்கு தேவன் எவ்வளவு அதிகமான செல்வத்தை கொடுத்தார் என்பதையும், பின்பு அவன் சோதிக்கப்பட்டதையும், சோதனையில் யோபு எவ்வாறு வென்றார் என்பதையும், தேவன் எவ்வாறு யோபோட வாழ்க்கையில கூடவே இருந்து உதவி செய்தார் என்பதையும், பின் நாட்களில் சோதனையை ஜெயித்து எல்லாவற்றையும் இரட்டத்தனையாய் கொடுத்தார் என்பதை பற்றியும் தான் இதில் பார்க்க போகிறோம். இதற்காக பைபிளில் நாம் எடுத்துக்கொண்ட பகுதி யோபுவின் சரித்திரம்தான். உத்ஸ் எனும் தேசத்தில் யோபு எனும் குற்றம் இல்லாத ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் நேர்மையானவன், தேவனுக்கு பயந்து கெட்டவைகளிலிருந்து விலகி வாழ்ந்து வந்தான். யோபுவுக்கு ஏழு மகன்களும் மூன்று மகள்களும் மொத்தம் பத்து பிள்ளைகள் இருந்தார்கள். ஏழாயிரம் ஆடுகளும் மூவாயிரம் ஒட்டகங்களும் ஐநூறு மாடுகளும் ஐநூறு கழுதைகளும் இருந்து பல வேலையாட்களை கொண்ட செல்வந்தராய் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் சாத்தான் அங்கு வலம் வந்து கொண்டிருந்தார். தேவன் பார்த்து கேட்டார், என்ன இந்த பக்கம் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. சாத்தான் சொல்றான், பூமி எங்கேயும் நான் உலாவி வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு. உடனே தேவன் கேட்கிறாரு, என் மகன் யோபுவின் மேல் உன் கண் பட்டதோ அப்படின்னு கேட்கிறாரு. அவனை போல ஒருவனும் இந்த உலகத்துல இல்ல, அவ்வளவு பெரிய நல்ல மனுஷன் அவன் அப்படின்னு சொல்றாரு. உடனே இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த சாத்தான் தேவன் கிட்ட ஒரு சவாலை விடுறார். யோபு எப்படி சபிக்காமல் இருப்பான், எல்லாவற்றையும் இழந்த பிறகும், அதனால அவனை எல்லாவற்றையும் இழக்க செய்ய போறேன் அப்படின்னு ஒரு சவால் விடுறார். உடனே தேவன் சொல்றாரு, அவன் மேல் மாத்திரம் உன்னோட கைய போடாத அப்படின்னு சொல்லிடுறாரு. ஒரு நாள் ஒரு அதிர்ச்சி செய்திய ஒரு மனிதன் கொண்டு வந்தான். எஜமானே, நம்மளோட மாடு கழுதைகள் எல்லாத்தையும் கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இரண்டாம் மனிதன் வந்து கதவோட அருகில வந்து, தேவனோட நெருப்பு வந்து வானத்துல இருந்து வந்துச்சு, அது அங்கிருந்த ஆடுகளையும் வேலையாட்களையும் எரித்து போட்டது அப்படின்னு சொல்றான். மூன்றாவதா ஒரு மனுஷன் வேதனையோட ஓடி வந்து சொல்றான், கல்தேயர்கள் எல்லாரும் நம்மளோட ஒட்டகத்தை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க, நம்மளோட வேலையாட்கள் எல்லாரையும் கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நான்காவது ஒரு மனுஷன் பயங்கர அலறல் சத்தத்தோடும் துக்கத்தோடும் அவனை பார்க்க ஓடி வரான். உம்முடைய குமாரர் குமாரத்தையும் உமது சகோதரர் வீட்டுக்காக விருந்துல திராட்சை ரசம் சாப்பிட்ட போவானுங்க இல்லையா, அவங்க எல்லாரையும் பெருங்காற்று வந்து அந்த வீட்டையே தரைமட்டமாக்கி போச்சு, எல்லாருமே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.
ஒரே நாள்ல யோபுவோட வாழ்க்கை தலைகீழ மாறி போயிற்று. துக்கத்துல யோபு என்ன பண்ணாரு? தன்னோட ஷால்வையை கிழித்து தலையை சிரைத்து தரையில அழுது படுத்து தேவனை வணங்கி அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நிர்வாணமாய் வந்தேன் தாயின் கர்ப்பத்திலிருந்து, நிர்வாணியாய் திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்திற்கே சோஸ்திரம் அப்படின்னு சொன்னாரு. நாம இப்படி எல்லாம் பேசுவோமா ஃப்ரெண்ட்ஸ்? சில நாட்கள் கழித்து இந்த சாத்தான் திரும்பவும் வர்றான். அவனோட எலும்பையும் சதையையும் நான் தொட்டா மட்டும்தான் உம்மை சபிப்பான், அதனால நான் அதை செய்ய போறேன் அப்படின்னு சொல்றான். உடனே தேவன் சொல்றாரு, அவனோட உயிரை மட்டும் தப்புவி அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே சாத்தான் என்ன பண்றான்? பெரிய பருக்கள் கொண்ட புண்களாகிய பயங்கரமான கொடிய ஒரு குஷ்டரோகத்தையும் விட கொடிய ஒரு வியாதிய யோபுவுக்கு இந்த சாத்தான் கொடுத்துட்றான். இந்த துக்கத்தை யோபுவால தாங்கிக்கவே முடியல. இந்த வலியையும் அவனால தாங்கிக்கவே முடியல. முழுமையா உடைந்து தன்னோட அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறி போய் மெலிந்து உடைந்த பானையோட ஓட்டை எடுத்து சொரிந்து கொண்டே இருந்தான். ஒரு நாள் அவனோட மனைவி வந்து சொல்றாங்க இப்படி, நீர் தேவனை சபித்து உம்மோட ஜீவனை விட்டுரும், ஏன் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அவர் சொன்னாரு, நன்மையை பெற்ற நான் தானே தீமையையும் பெற வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. யோபுவுக்கு நடந்ததை கேள்விப்பட்டு அவரோட நண்பர்கள் மூன்று பேர் அவரை பார்ப்பதற்காக வராங்க. யோபுவுக்கு ஆறுதல் சொல்வதற்காக வந்தவங்க யோபுவோட துக்கத்தை கண்டனர். அவர் நண்பர்களை பார்த்து யோபு சொல்றார், நான் பிறந்ததே தப்புன்னு நினைக்கிறேன், நான் பிறக்காமலே இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்றார். உடனே அவர்கள் நண்பர்கள் எல்லாத்தையும் கேட்டுட்டு, இதுக்கு காரணம் இல்லாம உனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராதே, தீமை செய்தவர்களை தானே தேவன் தண்டிப்பாரு, அப்ப நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு யோபு கிட்ட வித்தியாசமா பேச ஆரம்பிச்சாங்க. உண்மையா இருந்தா தேவன் வந்து ஹெல்ப் தானே பண்ணணும், ஏன் உனக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்காரு, ஏன் உனக்கு எதுவுமே ஹெல்ப் பண்ணாம சைலண்டா இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. நீ தேவன் கிட்ட போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யோபு மேல குற்றத்தை சுமத்துனாங்க. யோபுவுக்கு ஒரே கஷ்டமா போச்சு. அப்ப தேவன் எனக்கு நியாயமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசினதுக்கு அப்புறம் தேவன் வந்து யோபுவோட பேசுறாரு. புயலின் நடுவுல இருந்து பேசுறாரு. உனக்கு அறிவில்லாத வார்த்தைகள்ல ஆலோசனை செய்கிறவன் யார்? பூமியில பரப்பளவு இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னு யார் அளந்தா? வானத்துல இருக்க நட்சத்திரங்களை யார் எண்ணி இருக்கா?
மின்னலை அனுப்புனது யாரு? இந்த உலகத்துல காகத்துக்கு பறவைகளுக்கெல்லாம் உணவு வழங்குறது யாரு அப்படின்னு சொல்லி தேவன் நிறையா கேள்விகளை கேட்டு யோபுக்கு மறைமுகமா விளக்குறாரு. உடனே யோபு என்ன பண்றான்? அமைதியாயிடுறான். இறுதியில தேவன் யோபுவை நம்ப வச்சாரு. யோபுவும் தேவனை உணர்ந்தான். சகலத்தையும் செய்றவரு நீதான், நீர் வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. அறிவின்றி பேசுறவன் நான் தான் தேவனே, என்ன மன்னிச்சிருங்க, துக்கத்துல நான் கூறிய அனைத்தைக்கும் எனக்கு மன்னிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி யோபு தேவனோட திட்டத்தை நம்பினாரு. யோபுவோட நண்பர்கள்ட்ட தேவன் கூறுறார், எனக்கு கோபம் வருது, என்னை குறித்து நீங்க ஏன் தவறா பேசுறீங்க, யோபு உங்களுக்காக ஜெபிப்பான் அப்படின்னு தேவன் சொல்றாரு. அவன் தன்னோட நண்பர்களுக்காக ஜெபித்து இது பண்ணிட்டு இருக்கும்போது தேவன் யோபுவோட சிறையிருப்ப மாற்றினாரு. அவருக்கு இருந்த பெரு வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்தாரு. கொடுத்து என்ன பண்ணார் தெரியுமா? யோபுவை ரெட்டத்தனையா ஆசீர்வதித்தாரு. பதினாலாயிரம் ஆடுகள், ஆறாயிரம் ஒட்டகங்கள், ஆயிரம் மாடுகள், ஆயிரம் கழுதைகள், ஏழு மகன்கள், மூன்று மகள்கள் எக்ஸ்ட்ராவா கொடுத்தாரு. அப்ப பதினான்கு மகன்கள், ஆறு மகள்களை கொடுத்தாரு. எப்படி யோபுவோட பொறுமைக்கு, தேவனோட திட்டத்துக்காக அவர் காத்திருந்ததுக்கும் தேவன் எவ்வளவு பெரிய ஆச்சரியத்தை அவர் கொடுத்தாரு பார்த்தீங்களா மக்களே. யோபு இறுதியாக நூற்றி நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்து தன்னோட வாழ்க்கைய முடித்து முதிர் வயதுல மரித்து போனாரு. இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கலாம்? நம்ம எவ்வளவுதான் சோதனைக்கு உட்பட்டாலும் நம்மளோட தேவனை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, மறந்துடவே கூடாது. சாத்தானோட கைக்கு நம்ம நம்மளோட கையை கொடுத்துடவே கூடாது. ஏதாவது ஒரு திட்டம் இருக்கும் நம்மளை குறித்தும். நம்ம சோதிக்கப்படுறோம் அப்படின்னா தேவன் நம்ம பக்கத்திலே நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாருன்னு அர்த்தம். அதுலேருந்து எப்படி நம்ம வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவன்கிட்ட ஹெல்ப்பு நம்ம தான் கேட்கணும். கண்டிப்பாக தேவன் நம்மளை உதவி செய்வார். ஆமேன்.